அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா இந்த ஸ்விஃப்ட்டு விடிஐ 2015, ஒரு ஓனர், டீசல் வேரியண்ட்டு. ஓனர் வந்து சிங்கிள் ஓனர்னு. கிலோமீட்ரு 1.28 ஓடி இருக்கும். இன்சூரன்ஸ் இல்லை. நாலு டயர் ஆவரேஜாக ஒரு 90% இருக்கும். AC, power steering, power window, central lock, ABS brake வந்துரும்ண்ணே. மற்றபடி வண்டியை பக்காவாக தெளிவாக அடிபாடு பிரச்சனை இருக்கா, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். கஸ்டமர் கேட்குற விலை 4000 ரூபா கேட்குறாப்புல. வெரி ஃபைனலாக ஒரு 4.40க்கு ஆகும்ண்ணா. யாருக்கும் தேவையான இல்லை. அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா இந்த ஸ்விஃப்ட்டு விடிஐ 2015, ஒரு ஓனர், டீசல் வேரியண்ட்டு. ஓனர் வந்து சிங்கிள் ஓனர்னு. கிலோமீட்ரு 1.28 ஓடி இருக்கும். இன்சூரன்ஸ் இல்லை. நாலு டயர் ஆவரேஜாக ஒரு 90% இருக்கும். AC, power steering, power window, central lock, ABS brake வந்துரும்ண்ணே. மற்றபடி வண்டியை பக்காவாக தெளிவாக அடிபாடு பிரச்சனை இருக்கா, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். கஸ்டமர் கேட்குற விலை 4000 ரூபா கேட்குறாப்புல. வெரி ஃபைனலாக ஒரு 4.40க்கு ஆகும்ண்ணா. யாருக்கும் தேவையான இல்லை.